அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது கடைசி நட்சத்திரம் ஆகிய ரேவதி நட்சத்திரத்தின் அறிந்தும் அறியாத ரகசியங்கள், அறிந்தும் அறியாத ரகசியங்கள் அப்படின்னு சொல்றோம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கலாமா? ஏன்னா சுக்கிரன் உச்சமாகிற நட்சத்திரம் தான். சுக்கிரன் உச்சமாகிற நட்சத்திரமாக இருந்தாலும் ரேவதி நட்சத்திரம் ஒரு விதத்தில் சதாசிவ நட்சத்திரம். சதாசிவ நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் யார் என்று சொன்னால் சனீஸ்வர பகவான். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் சனீஸ்வர பகவான். அப்ப இந்த நட்சத்திரம் கோபதாபங்களுக்கு ஆட்பட்டு விடும். கோபதாபங்களை அதிகமாக கொண்டாந்து டென்ஷன் ஆகி குடும்பத்தில் என்ன சொன்ன ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம்னு அதை சொல்ல முடியாது. கலவரத்தை தூண்டுறது எப்படி அற்புதமான நட்சத்திரம்? செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப இவர்கள் என்ன சொன்னான்னா, இந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொழில் ரீதியாக ஒரு வேலைக்கு போயிட்டு கல்யாணம் முடிங்க. பெண்ணாக பிறந்தால் ஒரு வேலைக்கு போயிட்டு கல்யாணம் முடிங்க. அப்பதான் என்ன சொன்னான்னா, ஒரு 8 மணி நேரம் நம்ம அலுவலகத்தில் அல்லாடி சோர்ந்து போய் வரும்போது நமக்கு ஒரு இணக்கமான மனோநிலை கணவரிடம் கிடைக்குமா அப்படிங்கிற ஆதங்கத்துல போய் உள்ள வந்து என்ன சொன்னா கூண்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிடணும். அதை விட்டுட்டு 24 மணி நேரத்துல என்ன சொன்னா, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பேன், நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வாழ்க்கையில் என்ன சொல்லனா ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை சரி பண்ண முடியாது. அப்ப இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னா பூமி தோஷம் உடையவர்கள். இந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க பூமி தோஷம் உடையவர்கள். சீக்கிரமாக வீடு கட்டிடணும்னு ஆர்வம் நிறைய இருக்கும். சீக்கிரமாக வீடு கட்டிடணும், வீடு கட்டி பால் காய்ச்சி போயிடணும் அப்படிங்கிற ஆர்வமெல்லாம் இருக்கும். ஆனால் அது சீக்கிரம் நடக்காது.
இடையில வந்து என்ன சொன்னா வீடு கட்டிக்கிட்டே இருக்கும்போது நின்றும். என்ன காரணத்துக்கு நிற்கிது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அப்போ வந்து கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக அதுக்கு ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள் இருக்காக்கா வீடே கட்டக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, வீடு கட்டணும். ஆனால் அந்த வீடு கட்டக்கூடிய ஒரு கால அமைப்பில் வந்து துரிதமாக முடிந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதற்கு நாம் வந்து வழி செய்து அதை கரெக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணி போகணும். ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக தப்பிச்சிருவீங்க. இல்லைன்னா என்ன சொல்லலாம்னா உங்களால் வந்து என்ன சொல்லலாம்னா அந்த வீட்டை நினைத்து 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 நொந்து போய் விடுவீர்கள். வீட்டை நினைச்சு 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 நொந்து போய் விடுவீர்கள். ஏன்னா மண் தோஷமுடைய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால, செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால அங்க ஒரு டென்ஷனான ஒரு சூழ்நிலைகள் அங்கு இருக்கும். இவர்களை பொறுத்தளவில் என்ன சொல்லலாம்னா குழந்தை, குரு. பொதுவாக ரேவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு, ஏன்னா புதனுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அறிவு ஜீவிகளா இருப்பாங்க. கொஞ்சம் அறிவு ஜீவிகள். அந்த அறிவு ஜீவிகள் என்ன செய்வாங்க? அறிவு ஜீவிகள் என்ன செய்வாங்க? நமக்கு தெரியாதா அப்படிம்பாங்க. ஏன்னா குருவை மதிக்காத நபர்கள் வந்து புதனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க யாருமே குருவை மதிக்க மாட்டாங்க. குருவை மதிக்க மாட்டாங்க. இது வந்து அவர்களுடைய இயல்பு நிலை. அவ குருவை மதிக்க மாட்டேன், நீங்க குருவை மதிக்க மாட்டீங்க, உங்க பிள்ளை உங்களை மதிக்காது. ஏன்னா உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளும் குரு தானே. அப்ப எப்ப ஒரு ரேவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சும் இளமையிலிருந்து தனக்கு கற்றுக் கொடுத்த ஒன்னாப்பு ஆசிரியர்களிலிருந்து காலேஜ் வரைக்கும் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து நமக்கு வந்து தொடர்பில் நீங்கள் இருந்தீர்கள் என்று தொடர்பில் இருந்து ஒண்ணுமே செய்ய வேண்டாம் ஐயா, உங்ககிட்ட நான் படித்தேன், நல்லா இருக்கேன் ஐயா, நீங்க எப்படி இருக்கீங்க ஐயா, ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு எப்ப ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்குனாலும் ஒரு மாசத்துக்கு ஒருக்குனாலும் வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த 1ல இருந்து 10க்குள்ள படிக்கும்போது ஒரு ஆசிரியர் வந்து கண்டிப்பாக உங்களுடைய மைண்டில் இருப்பார். காலேஜில் ஒருத்தர் இருப்பார். அந்த லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி வந்து ஒரு ஆசீர்வாதத்தை வாங்க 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 ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிறக்கின்ற குழந்தை வந்து கண்டிப்பாக உங்க சொன்னோடி கேட்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரேவதி நட்சத்திரத்துல வந்து ஒரு குழந்தை, ஒரு டாக்டரு. அப்ப நம்ம ஜோதிடத்தை வந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஜோதிடத்துல வந்து என்னதான் கருத்துக்களை சொன்னாலும், என்ன ஒரு ஆன்மீக ரீதியான தகவல்களை சொன்னார்கள் என்று சொன்னாலும், ஜோதிடருக்கு கடைசியில வந்து என்ன சொன்னாலும் மதிப்பும் மரியாதையும் கிடையவே கிடையாது. இது எல்லா மனிதனும் ஜோதிடம் படிச்ச அத்தனை பேரும் நாங்களாம் வந்து என்ன சொன்னோம்னா கொஞ்சம் இது கர்மா அப்படின்னு தெரிஞ்சுட்டு என்ன சொல்லலாம்னா அதை பெருசா எடுத்துக்கிட்டது கிடையாது. ஆனால் அந்த கர்மா என்பதை நம்ம பெருசா எடுத்துக்கிடாமல் இருந்தாலும், ஆனால் அந்த ஜோதிடருடைய மனம் என்று சொல்லக்கூடியது புண்படும் போது வச்சு மாட்டிரும். இது நிறைய பேர் வந்து அப்பயும் அவங்க அது உணர்றது கிடையாது, உணர்வது கிடையாது. உணர்வது கிடையாதுங்கும் போது என்ன செய்ய முடியும்? அப்ப அதாவது வந்து எதனால் இது வந்தது என்று சொல்லக்கூடிய ஒரு கர்மா என்பது எதனால் வந்தது என்பதை உணரக்கூடிய தன்மை உடையவனாக மனிதன் வந்து அந்த அளவுக்கு வரல. அவனுக்கு ஜோதிடத்துல பணம் எப்ப வரும், வீடு எப்ப கட்டுவான், வாசல் பிடிக்கும், இந்த வளர்ச்சியை தான் பார்த்துக்கிட்டே இருப்பானே தவிர, நீ என்ன கர்மத்திற்காக பிறந்தாய், நீ என்ன கர்மத்திற்காக பிறந்தாய், நீ என்ன கர்மத்திற்காக பிறந்தாய், உன்னுடைய உண்மையான ஆதி ஆதி என்று சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு நீ சிந்தனை பண்ணி பார்க்கணும். அப்பதான் அதான் சொன்ன ஒரு அஷ்டலட்சுமியோடைய வீடியோ போட்டிருந்தேன். அந்த அஷ்டலட்சுமி வீடியோட இது என்ன இருக்குது, 8வது லட்சுமி தான் தனலட்சுமி, 7 லட்சுமியை நீ எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் சொல்லியிருந்தேன். அப்ப எல்லா மனிதனுமே தான் என்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறோம், நாம் எப்படி வந்து இருக்க வேண்டும், இதுல அதிகமாக பாதிக்கக்கூடியது உங்களுடைய லக்கண புள்ளியை பத்தி நீங்க தெரிஞ்சே இருக்க மாட்டீங்க. லக்கண புள்ளிக்குண்டான நட்சத்திரத்திற்குண்டான தோஷம் உங்களை உயிரை எடுப்பதற்குண்டான சமையான வேலையை பார்த்து. லக்கண புள்ளி ஒரு நட்சத்திரத்துல கரெக்டா விழுந்திருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான கர்ம பலாபலன் வந்து இமீடியட்டா வந்து என்ன சொன்னான்னா அப்படியே வந்து பாயும். இதை தெரியாம தான் அலைகிறாங்க. என்ன காரணம்னா வந்து என்ன சொன்னா அந்த 8வது நட்சத்திரத்தை யாரும் மதிப்பது இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு மதில் மேல் போன மாதிரி வந்து என்ன சொன்னான்னு இருக்கும். அப்ப இந்த ரேவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா குருவை மதித்தே ஆகணும். அப்படி குருவை மதிக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய குழந்தை என்று சொல்லக்கூடிய குரு உங்களை இம்சப்படுத்த ஆரம்பிச்சிடும். ஒன்று கல்வியில இம்சப்படுத்தலாம், அல்லது காதலிச்சு இம்சப்படுத்தலாம், அல்லது உங்க குழந்தைக்கு வந்து குழந்தை இல்லாமல் லேட்டாகி அதற்கு பிறகு கோயில் கோயிலாக அலைஞ்சு இது பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்த டாக்டர், ஏன்னா அவங்க பொதுவாக டாக்டருக்கு படித்தவங்களாம் என்ன என்ன நினைப்பாங்கன்னா வந்து அவங்களுக்குன்னு ஒரு திங்கிங் வச்சிருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு திங்கிங் வச்சிருக்காங்க. அப்ப அந்த காலேஜ் முடிச்சோன்னு உடனே கல்யாணம் முடிச்சிட்டாங்க.
கல்யாணம் முடிப்பதில் வந்து என்ன சொன்னா சில சம்பிரதாய முறைகள் இருக்கிறது. அந்த சம்பிரதாய முறையை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீட் பண்ணி முடிக்கணும். அதெல்லாம் செய்யலை. அதாவது வந்து எங்கேயோ ஒரு ஜோதிடர் இருக்கார், ஆனால் பிரபலமான ஜோதிடராக இருப்பார். பிரபலமான ஜோதிடர் அந்த ஏரியாவில் the king of கிங்கா இருப்பார். அவர் தான் குறிப்பாங்க. அவர் வாங்கோ வாங்கோ வாங்கோன்ட்டு வந்து என்ன சொன்னான்னா வாங்கோ வாங்கோன்ட்டு வேலையை பார்த்துருவார். வேலையை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, ஒரு திருமணம் முடித்தால் யார் ஜோதிடராக இருந்து திருமணத்திற்கு நாள் குறித்து கொடுத்தாலும் முதலில் குழந்தை கன்சீவ் ஆகணும். அங்கதான் நீங்க குறிக்கிறதுல ஜோதிடருக்கு மரியாதை சொல்லணும். அவங்க ஐயா கன்சீவ் ஆயிடுச்சு, அதுக்கடுத்து நம்மகிட்ட பேர் வைக்க வரணும். ஆமா, நீங்க தானே கல்யாணத்துக்கெல்லாம் நாள் குறிச்சு கொடுத்தீங்க. இந்த தார்பரியத்தை யாரும் குறிச்சு கொடுத்த ஒரு கல்யாணமே வந்து என்ன சொன்னா இறந்து போயிட்டா அவர் என்ன நோக்கத்துல குறிச்சு கொடுத்தாருன்னே தெரியல. அப்படி இருக்காங்க. என்ன காரணம்னா, ஜோதிடம் என்பது வந்து பிறருடைய நல்லது கட்டத்தில் வந்து ஒரு ஜோதிடர் வந்து பரிமாறி அவங்கள வந்து நல்வழிப்படுத்துவதுதான். அவங்க சிரமங்கள் பட்டார்கள் என்று சொன்னா நீங்க இறங்கி அதுல சிரமப்பட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த பலன் வந்து என்ன சொன்னா உங்களை வந்து மாட்டிரும் அப்படிங்கிறது தெரியல. அப்ப அந்த குறிக்கின்ற ஒரு ரேவதி நட்சத்திரத்திலேயோ ஒரு ஆயிலி நட்சத்திரத்திலேயோ ஒரு கேட்டை நட்சத்திரத்திலேயோ பேர் பிறந்தவர்களுக்கு புத்திர சோகம் உண்டு. அந்த புத்திர சோகத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக என்ன சொன்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது. பெண்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. ஜோதிட சாஸ்திரத்துல வந்து மகாவீரர் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கார். கர்மாவிலேயே வந்து சிறந்த அதிகமான நமக்கு வந்து என்ன சொன்னா கர்மாவால் நாம் பாதிக்கப்படுவது முட்டை சாப்பிடுவதனால். முட்டை சாப்பிடுவது பெரிய வந்து கர்ம வினைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு மனிதன் வந்து தொடர்ச்சியாக முட்டை சாப்பிடுவதை கொஞ்சம் விட்டு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். இது யாரும் செய்யலாம் மாட்டாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அப்படி இருந்து பார்க்கணும். அப்ப இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா கல்யாண வாழ்க்கையிலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை கண்டிப்பா கொடுக்கும். கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குது, குடும்பம் நல்லா இருக்குது, எந்த வித பிரச்சனை இல்லை, குழந்தை நல்லா இருக்குதுன்னா தொழில கை வச்சிரும். தொழில் நல்லா இருக்குது, நல்ல பணம் நல்லா வருது, வீடு வாசல் கட்டியாச்சுன்னா வீட்டில் வந்து அப்படி ஒரு ஃபைட்டிங் நடந்துதான் அன்னைக்கு மறுநாள் பொழுது முடியும். குழந்தை என்ன சொன்னா பாதிக்கப்படும். அப்ப இந்த குழந்தை விஷயங்களில் வந்து உங்களுடைய லக்கண புள்ளி வந்து இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், நீங்கள் வந்து என்ன சொல்லணும், புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் உங்களுடைய குழந்தை விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு பாதிப்பை சந்திச்சாகும், உறுதியாக சந்திப்பீங்க. அது வந்து உங்களுடைய கர்ம வினை, கர்ம வினை. அப்ப அந்த கர்ம வினை அப்படிங்கும்போது நம்ம வந்து என்ன சொன்னா கவனமாக இருக்கணும். செவ்வாயிடம் கவனமாக இருக்கணும். மங்களம் என்று சொல்லக்கூடிய கல்யாணம், அதுல கவனமா இருக்கணும். இந்த மாதிரி நபர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தால் கல்யாணத்தால் பிரச்சனை, ஆணாக இருந்தாலும் கல்யாணத்தால் பிரச்சனை. அப்ப என்ன சொல்றான்னா, நம்மளுடைய அமைப்புக்கு தக்கன மனைவியோ கணவனோ பார்த்து எந்தவித பாதிப்பு தன்மை இல்லாமல் வாழ்க்கையில் எங்கே ஊடல் வருகிறது என்று சொன்னால் ஒன்லி ஃபேமிலி ப்ராப்ளம் தான், ஃபேமிலி ப்ராப்ளம் தான். அந்த ஃபேமிலி ப்ராப்ளத்தை வந்து என்ன சொல்லலாம்னா சால்வேஷன் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான இது தெரிஞ்சு வச்சுக்கிடணும். குழந்தைகளை சால்வேஷன் பண்ண தெரிஞ்சு வச்சுக்கிடணும். ஆண்களாக இருந்தால் தொழிலை வந்து இலகுவாக கொண்டு போறதுக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியத்தை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடணும். இப்படி எல்லா விதத்திலும் வந்து என்ன சொன்னான்னா வந்து மண், மனை, குழந்தை இத்தனை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எதிர்கொண்டு அதை வந்து சந்தித்து அந்த சந்திப்பை வந்து என்ன சொன்னான்னா வந்து சரி செய்ய தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், சரி செய்ய தெரிஞ்சுக்கிடும். அப்ப சரி செய்ய தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வாழ்நாளில் சிக்கல் இல்லாமல் இருப்பீர்கள். இந்த நட்சத்திரத்தில், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் தாயோ அல்லது வந்து அப்பா கூட பிறந்த அத்தையோ இல்லை அம்மா கூட பிறந்த தங்கச்சியோ மன வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. மன வாழ்க்கையில் மங்கள வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஒன்று தாய் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ரேவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தோம்னா. அப்ப மங்களம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், கல்யாணம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், பிரிஞ்சிருக்கலாம், பிரச்சனையோடு இருக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து குழந்தை புத்திர சோகத்தோடு வளருவது, அப்பா இல்லாம வளருவது ஒரு பெரிய கொடுமை. அப்பாவுக்கு வந்து இருதாரம் ஆகி விடுவது அது பெரிய கொடுமை. ஏமா ஒரு தாரத்தையே வந்து வச்சு சமாளிக்க முடியாதவங்க என்ன சொன்னா ரெண்டாவது தாரம் எப்படி இருக்கும்? விடு விடு விடுன்னு தான் இருக்கும். அதெல்லாம் யாரும் மாற்றுக்கருத்துல வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன சொன்னான்னா எல்லா மனிதனும் அதை கட்டுப்பட்டு போற மாதிரி இருப்பான். இதற்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா, முருகப்பெருமானை நீங்கள் வளர்பிறை செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை செவ்வாய்க்கிழமை என்னது போட்டு வழிபாடு பண்ணணும். செவ்வரளி மாலை போட்டு ஒரு 100 கிராம் குங்குமம் வாங்கி கொடுத்து 2 தெய்வம் போட்டு வரணும். பெண்ணாக இருந்தால். ஆணாக இருந்தால் வீட்டில் மனைவியை போய் சொல்லணும். சரி, கல்யாணம் முடிக்கல அப்படின்னா வந்து அம்மாவை போய் சொல்லி இப்படி செஞ்சிடணும். வளர்பிறை வியாழக்கிழமை, தேய்பிறை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். இதை வந்து எந்த ஒரு மனிதன் ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் தொடர்ச்சியாக வளர்பிறை வியாழன், தேய்பிறை வியாழனிலும் தட்சிணாமூர்த்தியையும், வளர்பிறை செவ்வாய் தேய்பிறை செவ்வாய் வந்து என்ன சொல்லணும், முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி வருகிறார்களோ அப்பையிலிருந்து அந்த கர்மாக்கள் வந்து குறையும். செவ்வாயுடைய கர்மா குறையும், குருவுடைய கர்மா குறையும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, என்ன இருந்தாலும் என்ன சொல்றான்னா வந்து ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கணவனை மதிக்கணும், மனைவியாக இருந்தால் கணவனை மதிக்கணும். இது நீங்க செஞ்சே ஆகணும். இல்லை அவன்லாம் ஒரு பெரிய மனுஷனா அப்படிங்க கூடாது. ஆம்பளையா இருந்தால் அவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு ஃபைட்டிங் ஆஃப் வீகம் வந்துடும். அப்ப இந்த ஃபைட்டிங் ஆஃப் வீகம் வந்துடும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக அதில் தான் ஊழல் வரும், பிரச்சனை வரும். அதற்கடுத்து என்ன சொல்றேன்னா வீட்டு சத்தம் வெளிக்கு போகும், பிரச்சனை ஆயிரும். இதெல்லாம் முடிச்சு வந்து என்ன சொன்னா கொஞ்சம் பக்குவமான வயசு வந்த பிறகு என்ன செய்வீங்கன்னா வந்து உங்க குழந்தைகள் வந்து என்ன அதோடைய சேட்டையை ஆரம்பிக்கும், அதோடைய சேட்டையை ஆரம்பிக்கும். அப்ப எந்த பக்கம் போனாலும் இந்த ரெண்டு கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரெண்டு கிரகங்களும் வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா ரெண்டு டேஞ்சர் ஜோனு தான். குருவும் செவ்வாயும் டேஞ்சர் ஜோன்ல தான் உங்களை எப்பயுமே வந்து இதாக்கும். அதனால முருகப்பெருமான் வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணுங்க. முடிஞ்ச வரை என்ன சொல்லலாம்னா வந்து குழந்தைகள் வந்து சீரும் சிறப்பாக இருக்கணும்னா மாமிசம் சாப்பிடாதீங்க. வருடம் ஒரு முறை வந்து கண்டிப்பாக இரத்த தானம் பண்ணுங்க. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா செவ்வாழைப்பழம் சாப்பிடுவது, செவ்வாழைப்பழம் தானம் பண்ணுவது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக மறுமலர்ச்சியை ஏற்படும். செவ்வாழைப்பழம் வந்து சாப்பிடுவது, செவ்வாழைப்பழம் சாப்பிடுவது, செவ்வாய்ப்பழம் வாழைப்பழம் தானம் பண்ணுவது ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை கொண்டாந்து கொடுக்கும். இந்த செவ்வாய் விளை பழத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நடுவில் வந்து என்ன சொன்னா ரெண்டா இப்படி பழத்தை வெட்டி அதில் ஊடால குங்குமப்பூ வச்சு கொஞ்ச நேரம் வச்சிருந்து அதை வந்து கணவன் மனைவி வந்து பேர்வாதி கணவனுக்கும் பேர்வாதி மனைவியும் சாப்பிடுவது அந்யோன்யமான அழகான திருமண வாழ்க்கையை நன்றாக கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. செவ்வாழை பழத்திற்கு அவ்வளவு பவர் உண்டு. ரெண்டாவது வந்து பெண்களாக இருந்தால் ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் ஹீமோகுளோபின் பிரச்சனை வரும், இரத்த சோகை வரும், மாதவிடாய் கோளாறுகள் வரும். ஆணாக இருந்தால் ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் கோபம் வரும், அடிபடி தகராறு வரும். கண்டிப்பாக ஆயுதங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக கையில் தூக்கக்கூடாது. கண்டிப்பாக கோபத்தில் போய் ஏதாவது ஒன்று பண்ணிடுவீங்க, அது கொலக்கேஸ் வரைக்கும் போயிடும். அதனால ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு ஆயுதம், கோவிலுக்கு தானம் பண்ணுங்க. ஆயுதம்னா என்னது? அருவா, வேல்கம்பு, இந்த மாதிரி தெய்வங்கள் உங்க குலதெய்வத்தில் இருந்து இருந்தது என்று சொன்னால் அவர்களுக்கு ஆயுத தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து என்ன சொல்றான்னா, ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும், ஒரு பிளேடு பாக்கெட்டை வாங்கி சலூன் கடையில் கொடுங்க. ஏன்னா முடிவெட்டுற இடம் வந்து அதுக்கு வந்து ரொம்ப வேகமாக வேலை செய்யும். கொடுங்க, நல்லாயிருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இதுதான் இந்த நட்சத்திரத்தோடைய தெரிந்தும் தெரியாத ரகசியம். கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்ல நட்சத்திரம் தான். சுக்கிரன் உச்சமாகிற நட்சத்திரமாக இருந்தாலும் அதற்கு என்று ஒரு கர்ம வினை உண்டு. அதனால வந்து என்ன சொன்னா, ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஊனமானவர்களுக்கு செவ்வாழை பழம் வாங்கி கொடுங்கள். கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.